எல்லாருக்கும், மேடையில் இருக்க அனைவருக்கும் நன்றி மட்டும் சொல்லிக்கிறேன். Sir, producer sir first time meet பண்ணேன் விக்னேஷ் மூலயமா. ஒரு டைம் தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் சாரை பார்க்குறேன். அவர் கொடுத்த கமிட்மெண்ட், விக்னேஷ் வந்து எனக்கு தம்பி. எனக்கு வந்து சுவாதி கொலை வழக்குன்னு ஒரு படம் ஒர்க் பண்ணும்போது நான் சினிமாட்டோகிராஃபர், தம்பி ஏடி ஒர்க் பண்ணார். அப்போது எனக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தாரு, நான் படம் பண்ணும்போது உங்களை வச்சு தான் நான் பண்ணுவேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் 8 வருஷம் ஆயிடுச்சு. ஏழாவது வருஷம் போன வருஷம் முன்னாடி வந்து என்கிட்ட, அண்ணா படம் பண்ண போகிறேன், நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு கேட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சில பேர் கமிட்மெண்ட் கொடுப்பாங்க, போகிற போக்கில் அப்படியே மாறிட்டு போயிட்டே இருக்கும். இந்த பையன் கொடுத்த கமிட்மெண்ட் அந்த ஒன்றுத்துக்காகவே என்னுடைய சில ப்ராஜெக்ட்ஸ் இருந்துச்சு அந்த டைம். அதையெல்லாம் வேற ஒருத்தரை மாற்றி வச்சுட்டு நான் தம்பிக்காக வந்து ஒர்க் பண்ணேன். ரொம்ப சந்தோஷம். அந்த கமிட்மெண்ட் எப்போதுமே தம்பிகிட்ட இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. எனக்குன்னு இல்லை, யாருக்கு கொடுத்தாலுமே. அதேமாரி இந்த படத்தில் இன்னொரு விஷயம் நான் பார்த்தேன், சேலரி விஷயம். இது வரைக்கும் யாருக்குமே நீ பேலன்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே கரெக்டாக கொடுத்துட்டாங்க. சின்ன கம்பெனி. இதை வந்து நான் விக்கி என்கிட்ட சொன்னார், நீ படம் முடிக்கிறதுக்குள்ளே உனக்கு சம்பளம் செட்டில்மெண்ட் பண்ணிடுவேன்ட்டு. அதேமாரி பண்ணார். என்னோட சேர்ந்து வேலை செஞ்ச எல்லாத்தையுமே லைட்மேன்ஸ் எல்லாத்தையும் கேட்கும்போது படம் முடிஞ்சு அடுத்த 10ஆவது நாள் எல்லாருக்குமே வந்துடுச்சு. அந்த விதத்தில் ஒரு பெரிய சந்தோஷம். ப்ரொடியூசருக்கு ரொம்ப நன்றி. யாருமே என்கிட்ட, சில பேர் என்கிட்ட ஃபோன் அடிச்சு கேட்பாங்க, ஆனால் சார் இன்னும் வரல அப்படின்னு சொல்லி சில கம்பெனியில் வேலை செய்யும்போது. இந்த விஷயம் இந்த கம்பெனியில் இல்லை சார். தொடர்ந்து நீங்கள் படம் பண்ணணும். அப்பப்போ பண்ணும்போது எனக்கு ஒரு வாய்ப்பு தரணும்னு வேண்டிக்கிறேன். மற்றபடி ஹீரோ ஹீரோயின் எல்லாருக்குமே, படத்தில் பணிபுரிஞ்ச அத்தனை பேருக்குமே நன்றி. சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. என்னென்னா லாஸ்ட் படம் என்னோட டைனோசர்ஸ், அந்த படத்தை ரொம்ப நல்ல விதமாக கொண்டு போய் எல்லாத்தையும் சேர்த்தீங்க. அதே எஃபோர்ட்டு அதே கஷ்டம் இந்த படத்துலையும் போட்டிருக்கோம், அதே உழைப்பு போட்டிருக்கோம். கொண்டு போய் நல்லபடியாக சேர்ப்பீங்க நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. Pass என்கிற பாஸ்கரன், கும்கி மாதிரியான படங்கள்ல தன்னோட சிறந்த நடிப்பு மூலியமா ரசிக்க வச்ச நடிகர் அஸ்வின் அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்ச நாள் பொறு தலைவா. ரொம்ப சந்தோஷமான ஒரு டீம் இது. First of all Muthu sir, என்னோட மெனி கங்க்ராச்சுலேஷன்ஸ். ரொம்ப நல்ல ஒரு ப்ரொடியூசர் நீங்கள். ஆக்சுவலி சொல்ல போனால் இன்னைக்கு படம் எடுக்கிறது வந்து ஒரு ஒரு நாள் ஷூட்டிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இவ்வளோ தூரம் இந்த படத்தை கொண்டு வந்திருக்கீங்க, அது உங்களோட ஹார்ட் ஒர்க் தான் சார் கண்டிப்பாக. ஏன்னா எனக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டன்றது படம் பண்ணுறதுன்றது. Thank you Vicky bro, Nishanth bro, Bala Saravanan. இந்த படம் பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். எங்கேயுமே உங்களுக்கு போர் அடிக்காமல் ஒரு ஒரு ஃபன், அதுக்கப்புறம் ஒரு ஹாரர் எல்லாமே இருக்கும். ஸோ ப்ளீஸ் கண்டிப்பாக வந்து எல்லாம் தேட்டரில் பார்க்கலாம். ப்ளஸ் அவங்க எல்லா படத்துக்கும் எனக்கு வந்து நிறைய எல்லாத்துக்கும் நீங்கள் ஒரே மாதிரி தான் கொடுப்பீங்க, இதுக்கும் ஒரு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன் நான். Thank you so much.
Thank you Ashwin. Nelson sir பொதுவாக அவருடைய படங்கள்ல நிறைய டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு. அண்ட் அந்த வகையில ஜெயிலர் விநாயகன் சாரனுடைய கேரக்டருக்கு நிகரா நம்ம எல்லாருக்கிட்டையுமே அவருடைய நடிப்புனால தேட்டர்ல என்ஜாய் பண்ண வச்ச ஜெயிலர் அர்ஷத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஐ மீன் பேச அழைக்கிறேன், சாரி.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே நிற்கிறேன்னா அது நெல்சன் தான் காரணம். வந்திருக்க மீடியா, ப்ரெஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக நான் பிளடி பெக்கர் ஷூட்டில் இருந்தேன். எனக்கு ஒரு கால் வந்தது. டைரக்டர் விக்னேஷ் பாண்டியன் கால் பண்ணார். எப்போவுமே அசோசியேட் டைரக்டராக தான் பேசுவாங்க. இவர் டேரெக்டாக பேசினார். பிரதர், இது மாதிரி டேட்ஸ் வேணும், இது மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் இது பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டார். அது பேசுனது ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலாக. ஆனால் இங்கே வாங்க, அவர் ரொம்ப ஸ்வீட்டான பர்சன் ஆக்சுவலாக. ஆனால் கொஞ்சம் இப்படி வாங்க, ரொம்ப ஒரு மாதிரி ஸ்லோவாக போய் நிற்கிறது போல். ஆக்சுவலாக பேசினா பேசலாம். ரொம்ப நல்ல மனுஷன் ஆக்சுவலாக. இவர் பேசினது ரொம்ப பிடிச்சிச்சு. ஆக்சுவலாக நான் அங்கே அப்படியே உடனே வந்துட்டேன். நான் வரேன்னு நான் பண்ணுறேன்னு எதுவுமே நான் எதுவுமே பேசலை. பேமெண்ட் என்ன விஷயம்னு அவர் பேசினார். இருக்கிற என்னன்னா அந்த ஊர், அவங்க ஊருக்கு போயிருந்தேன். அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. ஷூட்டிங் ஆரம்பிக்குதோ இல்லையோ, பயங்கரமாக பிரியாணி சாப்பாடு ஜாலியாக இருந்தேன். ஒரு 3 மாதம் பயங்கரமாக நல்லா அன்பா பார்த்தானே. Thank you so much. ரொம்ப நல்ல மனசு. ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னன்னா, டீம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பானவங்க. எல்லாமே யாரும் காசுக்கோசரம் வேலை செய்யலை. எல்லாம் இங்கே இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சொந்தக்காரங்க. ஃபைட் மாஸ்டர்லாம் அவ்வளோ நல்ல பேர். கேமராமேன் பாருங்க, அவ்வளோ சொன்னாங்க. எல்லாம் ஒரு அன்புக்கு வேலை செய்கிறாங்க. இது மாதிரி தான் கண்டிப்பாக ஜெயிக்கணும். நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். Media please help them. Okay, கண்டிப்பாக படம் வந்ததுன்னா நல்லபடியாக இதாகும் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம கேமராமேன், ஹீரோ ப்ரோ, உங்கள் பேர் என்ன ப்ரோ? அதை ஸ்வீட்டாக சொல்லிட்டீங்க, பக்கத்தில் மறந்துட்டேன். பேர் என்னது? இல்லை இல்லை, அது நிஷாந்த் தெரியும். அது வேறு ஏதோன்னு சொன்னீங்க. ரூசோவா? அது வாயில நுழையில நம்மளுக்கு. இந்த சந்தானம் ஒரு படத்தில் கேட்பார்ல, அந்த என்ன படம் வந்து வானம் படத்தில் ப்ரோ, அந்த மாதிரி ப்ரோ ரூசோவா? நிஷாந்த் ஆக்சுவலாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. Thank you so much cameraman. அதிகமாக கூட வரல மாறன் அண்ணன், அதிகமாக கும்கி, அஸ்வின், தலை வேற யார், ஃபைட் மாஸ்டரு வேற யார் தலை இருக்காங்க, நம்ம யாராவது பேர் சொல்லுங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து செல்வா எல்லாருக்கும், நம்ம ராஜ் எல்லாருக்கும் சேர்த்து ஒரு வணக்கம். Thank you so much. தயவுசெய்து மீடியா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? எல்லாம் ரொம்ப அன்பானவங்க. Thank you, thank you so much.
Thank you Arshad. நான் படம் சொன்னதுமே நம்மளுடைய மைண்டுக்கு வர்றது அந்த படத்தினுடைய தீம் மியூசிக்கும் தப்பெல்லாம் தப்பே இல்லைன்ற பாடலும் தான். அண்ட் படத்தினுடைய கதையை ரொம்பவே ஷார்ட்டாவே அந்த படத்துல அந்த பாடல்ல சொல்லியிருப்பாங்க. ஐயோ சாமி நீ எனக்கு வேணான்ற ஒரு ஆல்பம் சாங் மூலியமா பட்டி தொட்டி எல்லாம் பிரபலமானவர். இன்னும் பல படங்கள்ல பாடல்கள் எழுதிட்டு இருக்காரு. ரொம்பவே பிஸியா இருக்கிற கவிஞர். இந்த படத்துல எல்லா பாடல்களையுமே எழுதின பாடலாசிரியர் அஸ்மின் அவர்களை பேச அழைக்கிறேன்.
நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். நாம் கனவு கண்டால் அத்தனையும் நாளை நடக்கும். துன்பங்கள் வந்து எம்மை தூக்கி நிறுத்தும். துன்பங்கள் வந்து எம்மை தூக்கில் நிறுத்தும். நாம் துணிந்து விட்டால் அத்தனையும் ஓடி பறக்கும். எதிர்கால கதவு நிதம் சாத்தி கிடக்கும். நாம் எந்நாளும் முயன்றால்தான் வெற்றி கிடைக்கும். ஊடகத்துறையிலிருந்து தமிழ் சினிமாவிலே பாடலாசிரியராக நான் 2012ஆம் ஆண்டில் திரு விஜய் ஆண்டனி அவர்களால் நான் படத்தினூடாக அறிமுகமானேன். இந்த மேடையில் நான் நிற்பதற்கு அவர்தான் ஒரு காரணமாக இருக்கிறார். அவருக்கு என் வாழ்நாள் நன்றிகளை முதல் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயோ சாமி நீ எனக்கு வேண்டாம் என்ற பாடல் என்னுடைய 10 ஆண்டு கால முயற்சிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. அதற்கு பிறகு பல படங்களில் நான் பணிபுரிந்திருக்கிறேன் பாடலாசிரியராக. இந்த படத்தில் பாடல் எழுதுவதற்கு இந்த படத்தினுடைய கதாநாயகி தோழி காயத்ரி சான் அவர்கள் தான் இயக்குனர் விக்னேஷ் பாண்டியன் அவர்களை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார். திரைப்படத்திலே ஒரு பாடல் தான் எழுதுவதற்கு நான் வந்தேன். அந்த பாடல் என்று ஒளிபரப்பாகவில்லை, வா தயங்காதே மாமா என்ற பாடல். அந்த பாடலை பார்த்துவிட்டு இயக்குனர் அவர்கள் எனக்கு முழு வாய்ப்பை, முழு பாடலையும் எழுதுவதற்கு எனக்கு வாய்ப்பினை வழங்கினார். என்னை நம்பி இந்த மிகப்பெரிய பொறுப்பினை வழங்கிய இயக்குனர் விக்னேஷ் பாண்டியன் அவர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகள். தொலைபேசியிலே நாங்கள் நேரடியாக சந்திக்காமலே தொலைபேசியில் தான் என்னுடைய கதைச்சூழலை கேட்டுக்கொண்டு நான் பாடலை எழுதினேன். அதே போன்று இசையமைப்பாளர் சம்பந்த் நாக் அவர்களையும் நான் நேரில் சந்திக்கவில்லை. இசை மெட்டினை வந்து வாட்ஸ்அப்பிலே அனுப்பி வைத்திருந்தார். அந்த பாடலை மிகவும் 4 பாடல்களும் மிகவும் சிறப்பாக வந்திருக்கின்றன. நிச்சயமாக இதிலே அரவிந்தாக்ஷன் பாடியிருக்கின்ற உசுரே உசுரே என்ற பாடல் நிச்சயமாக காலம் கடந்து ஒலிக்கின்ற பாடலாக நிச்சயமாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த திரைப்படத்திலே இந்த மிக கொஞ்ச நாள் பொறு தலைவா அந்த திரைப்படத்தை மிகவும் சிறப்பாக இயக்கியிருக்கின்ற இயக்குனர் விக்னேஷ் பாண்டியன் அவர்களுக்கும், அன்புக்குரிய நண்பர் இசையமைப்பாளர் சம்பந்த் நக்கன் அவர்களுக்கும், அதே போன்று இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் முருகன் அவர்களுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகள். வந்திருக்கின்ற ஊடகவியலாளர்கள் அனைவருமே இந்த திரைப்படத்துக்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Thank you Ashwanth sir. இந்த படத்தினுடைய கதாநாயகி காயத்ரி அன்பார்ச்சுனேட்லி இந்த கொண்டாட்டத்துல கலந்துக்க முடியல. She's out of country, but அவங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய welcome and thanks நம்மளுடைய பிரஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு கன்வே பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்ததாவது இந்த படத்தினுடைய கதாநாயகன், கொஞ்ச நாள் பொறு தலைவா திரைப்படத்தின் கதாநாயகன் நிஷாந்த் அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்ச நாள் பொறு தலைவா. இந்த வருஷம் எனக்கு ரொம்ப பிளெஸிங்காக அமைஞ்சிருக்கு. ஜனவரி 3 சீசா படம் ரிலீஸ் ஆச்சு, நட்டி சார் கூட பண்ணியிருந்தேன். அண்ட் அடுத்து கொஞ்ச நாள் பொறு தலைவா, அண்ட் அடுத்து இன்னொரு படம், ரெண்டு மூணு படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகும்னு நம்புகிறேன். So happy to be part of it. And முக்கியமாக நான் வந்து director, chief guest SR Prabhakaran sir, thank you sir, thank you so much for coming sir. உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you sir. And முக்கியமாக இந்த படத்தோட ப்ரொடியூசர் ஆனந்த் பிரதர், டிஓபி சொன்ன மாதிரி தான், அன்னைக்கு பூஜை அன்னைக்கு தான் பார்த்தேன், அப்புறமா இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து எதையுமே எதிர்பார்க்காம அவர் ஃபுல்லாக டேரக்டரை நம்பி, டீமை நம்பி full and full support பண்ணார். அண்ட் அவர் சொன்ன மாதிரியே சேலரி யாருக்குமே பேலன்ஸ் வைக்கல. ஸோ அந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து எந்த ஒரு கோஆர்டினேஷன் எல்லாமே அவர் யாரையுமே சொல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் கோஆர்டினேஷன் ஆச்சு இந்த படம். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு விக்னேஷ் பாண்டியன் சார் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இவ்வளோ பெரிய டீமை வந்து அவர் அலைன் பண்ணி எங்களுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சார். நன்றி டைரக்டர் விக்னேஷ் அண்ணனுக்கு. அண்ட் முக்கியமாக இந்த படத்தில் என் கூட நடித்த மொட்டை ராஜேந்திர அண்ணன், சிங்கம் புலி அண்ணன், அப்புறம் கும்கி அஸ்வின் பிரதர், அப்புறம் பாலாசரவணன் பிரதர் அண்ட் மாறன் அண்ணன், அர்ஷத் பிரதர், ஜெயிலர் அர்ஷத் பிரதர், அவங்க எல்லாருக்குமே thank பண்ணிக்கிறேன். And for giving me this big opportunity. ஒன்றே ஒன்று என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு படங்கள் என்னன்னா, நான் ஜீரோலேருந்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இப்போ என்னோட படம் ஆண்டனி, அதுக்கு மேலே அதுக்கு அடுத்து பன்றிக்கு நன்றி சொல்லி, அப்புறம் பருந்தாகுது ஒரு குருவி, அப்புறம் சீசா, இது அடுத்த படம் கொஞ்ச நாள் பொறுத்தலைவா. இதுலேருந்து இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்து சேர்த்த பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு நீங்க இல்லைன்னா நான் இந்த இடத்துல வந்து நான் பேசிட்டு இருக்க மாட்டேன். நானும் உங்களில் ஒருத்தர் தான். ஸோ அதனால நீ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். அண்ட் முக்கியமாக இந்த படத்தோட டிஓபி ஆனந்த் சார், ஆனந்த் சாரை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா ஆனந்த் சாருக்கும் எனக்கும் சரியான வேவ் லென்த்து. ஆனந்த் சார், எனக்கு, டேரக்டர் மூணு பேருக்கு நல்ல வேவ் லென்த் ஆச்சு. ஸோ அவர் கூட ஒரு நல்ல நட்பு இந்த படம் மூலமாக கிடைச்சிச்சு. And thank you, thank you so much sir. And stunt master Prakash sir என்னை ரொம்ப பாதுகாத்து ரொம்ப சேஃபாக இந்த படத்தில் ஸ்டண்ட் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு ரொம்ப சேஃபாக பார்த்துக்கிட்டாரு. So thank you, thank you Prakash master. And hero of the show, music director Samanth Nath sir, thank you, thank you for the lovely songs. ரொம்ப thank பண்ணிக்கிறேன் sir. Met you on the first day, இப்போ தான் மீட் பண்ணுறேன். Thank you sir. And lyricist Asmin brother, I know you. எனக்கு அவங்க காயத்ரி மூலமாக உங்களை தெரியும். So thank you, thank you for it, thank you for the lovely song. And முக்கியமாக இந்த படம் டே அண்ட் நைட்டாக அந்த படத்துக்காக ஒர்க் பண்ணுற பாண்டி அண்ணன், பாலமுருகன் அண்ணன், இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இந்த படத்தை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்களோட சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ thank you. இந்த அளவுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு நீங்கள் இருந்து இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டு போறீங்க. தேங்க்யூண்ணே. And at the last PRO Sheikh பிரதருக்கும் thank you, thank you for bringing this stage. எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். And first and last, last and இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு கமர்ஷியல் காமெடி ஸ்கிரிப்ட். அதில் வந்து ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க. ஸோ அது எல்லாத்தையும் நீங்கள் இருந்து அந்த படத்தை வெற்றி படமாக அமைக்கிறதுக்கு ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you so much for giving me this opportunity. Thank you one and all. Thank you.